அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி அவர்கள் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். Raid out. அப்படி போட அணியிலிருந்து முத்துகார்த்தி அவர்கள் ரைட் செய்து கொண்டிருக்கிறார். ஒண்ணும் செய்ய முடியாது. மீண்டும் அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி அவர்கள். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஆதி அவர்கள் மூன்று புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார். அப்படி போட அணியிலிருந்து ஐயனார். அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. தங்களை கவனிக்க கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. எதுவாயினும் கேமராவில் பார்த்துதான் தீர்ப்பு வழங்கப்படும். இந்த சிறுவருக்கான கபடி போட்டி முடிந்ததும் பெண்களுக்கான கபடி போட்டி வைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று விழா கமிட்டியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதற்கான பரிசு பொருட்களை ஸ்ரீ டிராவல்ஸ் உரிமையாளர் மாரி அடேங்கப்பா அணியிலிருந்து சக்தி ரைட் அவுட். அப்படி போட அணி ஒரு புள்ளி. அப்படி போட அணியிலிருந்து முத்து கார்த்தி ஒரு ஒரு புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார். அடுத்தபடியாக தவணைக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்த அருமை மகன் மகேந்திரன் அவர்கள் களத்திலிருந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. மீண்டும் மீண்டும் முத்து கார்த்திக் நான் போனாலே ஒரு புள்ளியோட வெளியே வருவேன்னு விளையாடி கொண்டிருக்கிறார் முத்து கார்த்திக். அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி அவர்கள். அடேங்கப்பா ஒரு பாயிண்ட். அடுத்தபடியாக அப்படி போடு அணியிலிருந்து கா மகேஸ்வரன் அவர்கள். அப்படி போடு அணி ஒரு புள்ளி. மீண்டும் அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி. முத்துகார்த்தி எங்க? முத்துகார்த்தி அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது. நம்மளிடம் சரியான ஒரு அம்பையர் இருப்பதால் யாரும் ஏமாற்ற முடியாது. தம்பி மனோபாலா. அப்படி போட அணியிலிருந்து ஐயனார். தம்பி நீ காலை தூக்குல இந்த அரச மரத்துக்கு போகும் காலு. மீண்டும் மீண்டும் அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். அடேங்கப்பா அணியின் கேப்டன் குட்டியானந்த் அவர்கள் தூங்க வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. அடேங்கப்பா அணியின் கேப்டன் குட்டியானந்த் அவர்கள் தூங்க வேண்டாம் என்று. அப்படி போட அணியிலிருந்து செல்வ பாரதி தூக்கி வீசிட்டாங்க. அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. இதோ அடேங்கப்பா அணியின் கேப்டன் குட்டியானந்த் அவர்கள் ஒரு புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார். மீண்டும் அப்படி போட அணியிலிருந்து செல்வ பாரதி. கோழியை முக்கிற மாதிரி அடிக்கிட்டாங்கப்பா. அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி அடேங்கப்பா ஒரு புள்ளி, டூ பாயிண்டா. அப்பட்டி போர்டு அணியிலிருந்து தூக்க களத்தில் எழுந்து வந்த ஐயனார் அவர்கள் களத்தில் இறங்கி ஆடி கொண்டிருக்கிறார். அடேங்கப்பா அடேங்கப்பா அணியின் கேப்டன் குட்டியானந்த் அவர்கள் ரயில் சென்றுள்ளார். முத்துகார்த்தி அவர்களின் வீரம் இதில் தெரியும். படுத்து அப்பட்டி போர்டு அணியிலிருந்து முத்துக்கார்த்தி அவர்கள் களத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். அடேங்கப்பா அணியிலிருந்து சக்தி. அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது. அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது. முதல் முதலாக பெயரை கொடுத்துள்ளார் Lakshmanan, Coimbatore team Lakshmanan. J C B operator, J C B operator, A T R C P R. தம்பி, அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது. நீங்க ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லாதியா. ராம். அடுத்தபடியாக அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி. அடேங்கப்பா ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளியா. அப்படி போடு அணியிலிருந்து ஐயனார். அடேங்கப்பா அணியின் கேப்டன் குட்டியானந்த் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. அடேங்கப்பா ஒரு புள்ளி. மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், பெரியோருக்கான கபடி போட்டியில் முதல் முதலாக தங்களது பெயர்களை பதிவு செய்துள்ளவர் J C B operator Lakshmanan, L G Eswaran, L T M Murthy, நாகர்கோவில் கிங் காளி. அப்படி போட அணியிலிருந்து செல்வ பாரதி. மீண்டும் ஆதி மகேந்திரன் அவர்கள் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். அடேங்கப்பா அணியின் கேப்டனா குட்டி குட்டி ஆனந்த் முத்துக்கார்த்தி அவர்களை பிடிப்பாரா? தம்பி குட்டி ஆனந்த், சப்ஜெக்ட் யாராவது வச்சிருந்தீங்கன்னா இறக்கி கொடுப்போம். அடேங்கப்பா அணியிலிருந்து சக்தி ஆறுமுகம். லட்சுமணன் அவர்கள் தனது டீமை தயார் செய்து கொண்டிருக்கிறார். அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. ஏ டிஷர்ட் கிழிஞ்சா பரவாயில்லப்பா, ஸ்பான்சர் ஆள் இருக்கு. ஜேசிபி ஆபரேட்டர் லட்சுமணன் அவர்கள் முப்பது டிஷர்ட் ஆர்டர் கொடுத்துட்டாரு. இதோ பெரியவருக்கான கபடி போட்டி கருப்பு பெல்ட் பேக்கோடி ஆரம்பிக்க உள்ளது. தூக்கிட்டாங்க. எஸ் ஆர் எம் மகேஷ் அவர்கள் அம்பையரை கொஞ்சம் தட்டி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அம்பையர் தூங்கி கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக முதன் முதலாக அப்படி போட அணியிலிருந்து ராம் அவர்கள் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார்.
புள்ளிங்கோ பரத் அவர்கள் லைனை சரியாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வீரர்களை தவிர யாரும் களத்துக்குள் செல்லக்கூடாது. அடேங்கப்பா அணியின் கேப்டன் குட்டியானந்த் அவர்கள் இரண்டு புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார். அப்படி போட அணியிலிருந்து செல்வ பாரதி. ஸ்குவாட் சொல்லுங்கப்பா. ஒரு அம்பேர் பாயிண்ட் சொல்லுங்கப்பா. இருபத்தி அடேங்கப்பா அணி இருபத்தி ஏழு புள்ளிகளையும் அப்படி போட அணி பத்தொன்பது பத்தொன்பது புள்ளிகளையும் பெற்றுள்ளது. களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருப்பவர் கதிர் அஸ்வின். அப்படி போட அணியிலிருந்து முத்து கார்த்தி அவர்கள் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். Raider out. Adengappa அணி இருபத்தி ஏழு புள்ளிகளையும் அப்படி போட அணி பத்தொன்பது புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த லெவன் பி பஸ் கொஞ்சம் வழிவிடுங்க. வாரதே ஒரே ஒரு பஸ், அதையும் மறிச்சு நீங்கன்னா என்ன செய்ய? அது டயத்துக்கு வராது. புது பஸ்ஸுமாங்க, ரெண்டு நாளைக்கு நிற்கப்பாங்க. மதுரைக்கு மாற்றி விடுவாங்க. அப்படி போட அணியிலிருந்து காமாக்கா. செவன் ஸ்டார் அணிக்கு எதிராக எந்த ஒரு அணியும் இன்னும் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளவில்லை. செவன் ஸ்டார் அணிக்கு எதிராக இன்னும் எந்த ஒரு அணியும் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளவில்லை.
முத்துகாந்தி அவர்கள் தங்களது அணியின் புள்ளிகளை உயர்த்த உருண்டு புரண்டு எழுந்து கொண்டிருக்கிறார்.
நீங்களாம் அந்த த்ரீ சிக்ஸ்டி.
Raider out, raider out. அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது. அடேங்கப்பா ஒரு புள்ளிகள். அப்படி போட அணியிலிருந்து ஐயனார் அவர்கள் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். ரைட் அவுட். அடேங்கப்பா ஒரு புள்ளி. மீண்டும் அடேங்கப்பா அணியிலிருந்து ஆதி அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார். களத்தில் ஆடும் வீரர்களை கண்காணிக்க கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அப்படி போல அணியின் கேப்டன் ராம் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு ஒரே ஒரு புள்ளி தான், ஒரு புள்ளி தான். அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. ஒரே ஒரு புள்ளி தான்.
அடேங்கப்பா இரண்டு புள்ளிகள். அப்படி போட அணியின் கேப்டன் ராம் அவர்கள் ஒரு புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார். மீண்டும் அடேங்கப்பா அணியின் ஆதி அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார். அம்பையரின் தீர்ப்பே இறுதியானது. அம்பையர் மனோபாலாவின் தீர்ப்பே இறுதியானது. அம்பையரின் தீர்ப்பு இறுதியானது. ரைடர் அடேங்கப்பா அணி ஒரு புள்ளிகள். அம்பையரின் தீர்ப்பு இறுதியானது. அம்பையர் மனோபாலா அவர்களின் அறிவுறுத்தலின்படி போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த ஆட்டக்காரருக்கான விருதை பெற்ற நமது அம்பையர் மனோபாலா அவர்களின் அறிவுறுத்தலின்படி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடேங்கப்பா நாற்பத்தோரு புள்ளிகளையும் அப்படிப்போன அணி இருபத்தாறு புள்ளிகளையும் பெற்று அடேங்கப்பா அணி முன்னிலையில் உள்ளது. இன்னும் பத்து நிமிடத்துக்கான ஆட்டத்தில் அடேங்கப்பா அணி சிறுவருக்கான கபடி போட்டியில் தங்களது அணியை வெற்றி பெற செய்த கதிர் அஸ்வின் அவர்கள் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார். இப்போது அப்படிப்போட அணியிலிருந்து முத்து கார்த்திக். அடேங்கப்பா ஒரு புள்ளி.
யாரு?
ஏன்னா சின்ன பையங்க மேட்ச் எப்போ?
தெரியல, இதுக்கு அடுத்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பழங்கப்பா அணி மூன்று புள்ளிகள். அப்படி போற அணியிலிருந்து ஐயனார் களத்தில் இறங்கி ஆடிக்கொண்டிருக்கிறார்.